ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வேலை முடிச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, பாப்பா பாருங்க, ட்ரெஸ்ஸு பாருங்க, பாப்பா எப்படி போட்டுக்கிறான்னு பாருங்க. ஏய் ஜாஜுக்குட்டி, பார்த்தீங்களா பாப்பாவை? சார் வந்து வாட்சி கட்டிட்டு இருக்கு, வாட்சி கட்டுறாரு சாரு. வாடாங்க டேய்.
என்ன பண்ணுறது? இங்க பாருங்க, புதுவாச்சு புதுவாச்சு.
ஏய் சந்திரதேவ பார்த்தீங்களா, வாட்சி கட்டிட்டு புது வாட்சிங்களாமா. இங்கே பாருங்க, லைட்டெல்லாம் எரியுதாம்மா. காட்டிடுறா, சூப்பராக இருக்கா?
அது எங்க அப்பா வாங்கி தந்தாரு.
ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அழகாக கிளம்பி ரெடியாக இருக்கிறோம். கல்யாணத்துக்கு போயிட்டு, கல்யாணத்துக்கு எதுக்கு வினோதா போகிறோம்? என்னதா எதுக்கு போகிறோம்? மேரேஜுக்கு. அது எனக்கு ரிசப்ஷன் போகிறேங்க. போயிட்டு நாளைக்கு காலையில் வந்து முகூர்த்தமாமா. இங்கே பார்த்தீங்களா அம்மனி எப்படி வராங்கன்னு. சேலை கட்டல அப்படின்னு கேட்டிருந்தீங்களா, சேலை கட்டியிருக்கிறா பாருங்க. ஐயோ பார்த்து பார்த்து எந்திரி பாப்பா, எந்திரி. செருப்பு பாருங்க, அவன் பாருங்க எப்படி போட்டிருக்கிறான், மாற்றி மாற்றி போட்டிருக்கிறான்.
செருப்பு வேணாம்.
இங்கே பார்த்தீங்களா, சேலை கட்டணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இங்கே பார்த்தீங்களா, சேலை கட்டியாச்சுங்களா மேடமு. இன்னும் கிளம்புறதுக்கு தாங்க ஒரு மணி நேரம் ஆகுதுங்க.
கிளம்பியாச்சு.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்க, கல்யாணத்துக்கு வந்திருக்கிறோம்.
சாரி, ரிசப்ஷனு
வந்துட்டு சாரி ரிசப்ஷன் வந்திருக்கிறோம். வந்துட்டு உள்ளே போய் பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்தாச்சு.
போட்டாச்சு.
எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். வந்துட்டு சாப்பிடு, முக்கியமாக சாப்பிட்டேங்க. நான் வயிறு ரொம்ப சாப்பிட்டோம். ஏன் வேணாதா?
ஆமா, சாப்பிட்டாச்சு.
ஆமாங்க, திருப்தியாக சாப்பிட்டு எல்லாமே சாப்பிட்டு கொஞ்சம் வந்து நின்றுக்கிற ஓரத்தில் இங்கே பாருங்க, பேக்ரவுண்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
திருப்தியா சாப்பிட்டாச்சு, ஐஸ் சாப்பிட்டாச்சு, பீடா சாப்பிட்டாச்சு.
அடுத்தது அங்கே போய் ஃபோட்டோ எடுக்கணும். அம்மனிக்கு வந்து எடுக்கணுமாம்மா. எடுத்துட்டு அதுக்கப்புறம் வரணும். என்ன வேணாதா, போய் எடுக்கலாமா?
அப்பா, அங்க தங்க கலக்குள்ள என்னவா இருக்கு? ஏதாவது
பொக்கிஷம் தான் இருக்குது,
புதையல் இருக்குமா?
பொக்கிஷம் தான்டா இருக்கு.
பொக்கிஷமா?
ம்,
போய் பாப்போம் வாங்கப்பா.
ஏப்பா வேண்டாப்பா, இருங்க, இருப்பா, உன்னை வச்சு வீடியோ ஒன்று எடுக்கலான் இருக்கிறேன், நீ போகலாம்.
இருங்க, போயிட்டு வந்துடுறேன். ஆ, என்னைய வச்சானா?
ஆமாம், இவர் பேர் இஸ்வந்துங்க.
நான் எங்கடா வரேன்? நான்
இஸ்வந்து தானே? இங்கே வா, இங்கே வா, எது பண்ணல வா, எது
வேணாம் வேணாம். ஏற்கனவே நான் ஒரு யூடியூப் சேனல் தான் நான் படாத பாடு பட்டுக்கிறேன்.
ஏன் என்னாச்சு?
ம்,
என்னடா இவர் பேர் என்ன?
யஸ்வந்த்
யஸ்வந்தா. வாப்பா இங்கே வா, நில்லு வா, தம்பி தான்.
நம்ம தம்பி தான்.
இங்கே பாருங்க, யஸ்வந்து இவர் பேரு. இவர் தான் +2 படிக்கிறாரு.
+2 காலேஜ்னா
காலேஜா?
காலேஜ்
காலேஜா வாங்கண்ணா,
காலேஜ் படிக்கிறார் தம்பி.
காலேஜ் படிக்கிறாரு. இப்போ வந்து என்ன வேலை செய்யறாருன்னா,
ஒண்ணுமில்ல, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறாரு.
காலேஜ் போயிட்டு இருக்கிறேன், முடிய போகுது.
முடிக்க போறாரு காலேஜ்.
காலேஜ் முடிக்க போறாருங்க. அதுக்கப்புறம் இவர் பெரிய வேலை பண்ண போறாரு. அது எனக்கு மட்டும் தான் தெரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன இப்படி ஓடி இருக்குது?
இது பையனு ஓட்டா.